ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது வீடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி உட்புற வெளிப்புற சுவர்களில் இந்த மாதிரி பெயிண்ட் உறிஞ்சி வந்திருக்கும். சில நேரங்களில் சிமெண்டோட சேர்ந்தே உறிஞ்சி வந்திருக்கும். சுவர் சிமெண்ட் பூச்சி உறிஞ்சி வந்திருக்கும், பொறிஞ்சிரும். அந்த சுவர் ஓதம்னு சொல்லுவோம் நீர்க்கசிவுனாலையும். ஏன்னா அதில் சரியான கிராக் வந்து நிறைய இருக்கும்போது அதில் மூலமாகவும் நீர்க்கசிவு வந்து இந்த மாதிரி ஆக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி நேரங்களில் பெயிண்ட்டும் நல்லா பொறிஞ்சு வரும். அதே நேரம் சில இடங்களில் சிமெண்ட்டும் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடும், சிமெண்ட் பூச்சும் பொரிய ஆரம்பிச்சிடும். ஆனால் பெயிண்ட் மட்டும் பொறிஞ்சு வந்ததுன்னா அதுக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு, நல்ல ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதை நம்ம செய்கிறதுக்கு முன்னே நாம் வந்து அந்த எந்த பகுதிகளில் அந்த சுவரில் பெயிண்ட் புரிஞ்சு வந்திருக்கோ அந்த பகுதி அவ்வளவும் சுரண்டி எடுத்துறது நல்லது. கம்ப்ளீட்டாக சுரண்டி எடுத்துக்கிட்டு அதில் ரெண்டு அடிக்கு சுவர் புரிஞ்சிருக்குன்னா நீங்கள் கூட ஒரு ரெண்டு அடி ஒரு அடி நீங்கள் கம்ப்ளீட்டாக அந்த பெயிண்ட் அவ்வளோ ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. ரொம்ப லூஸ் இதாக இருக்கக்கூடியதெல்லாம் ரிமூவ் பண்ணி எடுத்துறது நல்லது. எடுத்த பிறகு சாண்ட் பேப்பரை வச்சு தகடை வச்சு சுரண்டி எடுத்துக்கிட்டு தேய்ப்புத்தாளை வச்சு தேய்ச்சிக்கிட்டு டஸ்டெல்லாம் ப்ரெஸ் வச்சு இல்லைனா ஏதாவது வேக்கம் வச்சு கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கிட்டு டாக்டர் ஃபிக்ஸிட்டில் சூர் சீலுங்கிற ப்ராடக்ட், இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குது. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் சுவரில் சிமெண்ட் பூச்சி பொறிஞ்சு வந்திருந்தா கண்டிப்பாக யூஸ் பண்ணாங்க இந்த ப்ராடக்ட்டு. இது வந்து ஒன்லி பெயிண்ட் வந்து பொறிஞ்சு வந்திருந்தனா மட்டும், நீர்க்கசிவுனால பொறிஞ்சு வந்தால் மட்டும் அந்த நீர்க்கசிவை தடுக்கிறதுக்கு அந்த ப்ராடக்ட்டை நம்ம யூஸ் பண்ணலாம். இந்த சோர்சியில் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நல்ல எஃபெக்டிவாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் வந்து மூணு வெரைட்டியில் கிடைக்குது. One K G packing, five K G packing, இருபது லிட்டர் பேக்கிங்கில் கிடைக்குது. இதில் ஒன் கேஜியோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூறு ரூபா. மூணு வெரைட்டியில் இந்த ப்ராடக்ட் கிடைக்குது. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. கடைகளை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்ன ரேட்டு கம்மியாகலாம். சுவரில் பெயிண்ட் புரிஞ்சு வருகுன்னா அந்த இடங்கள் ரிமூவ் ஆகி வருகுன்னா அந்த இடங்கள்ல இந்த மாதிரி அப்ளை பண்ணுறதுல ஏஷியன் பெயிண்டில் ஹைட்ராலாக்குன்னு ரெண்டு ப்ராடக்ட் இருக்குது. அதே மாதிரி பெர்ஜரில் இருக்குது, டாக்டர் ஃபிக்ஸிட்லேயும் இருக்குது. டாக்டர் fixit ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்கும். ஏன்னா நல்லா பிடிச்ச ப்ராடக்ட் இது. ஆனால் நமக்கு நம்ம நினச்ச நேரங்களில் கடைகளில் கிடைக்காது. காரணம் டாக்டர் ஃபிக்ஸிட்டை பொறுத்த வரைக்கும் க ஷோரூம் அதிகமாக இருக்காது. அது ஒரு மைனஸ் அந்த டாக்டர் ஃபிக்ஸிட்டை பொறுத்த வரைக்கும். அதிகமான ஷோரூம் இருந்ததுன்னா நம்ம அதை யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டை வந்து இன்டீரியர் எக்ஸ்டீரியரில் உட்புற வெளிப்புற சுவர்களையும் இதை யூஸ் பண்ணலாம். ரூஃப்லேயும் வாட்டர் ப்ரூஃபிங்காக நம்ம யூஸ் பண்ணலாம். ரூஃப் கோட்டிங்காக கூட யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணோம்னா சுவரில் பூஞ்சை வளர்றது மாதிரி பாசி வளர்றது மாதிரி எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதே மாதிரி கீறல்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று புள்ளி அஞ்சு எம்எம் சின்ன பொடி கிராக்கை கூட இது ஃபில் பண்ணிடும். நல்லா கிராக் பிரிட்ஜிங்காட்டு இருக்கும். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாட்டு எந்த காரணத்தை கொண்டு தண்ணி அதில் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நல்லாவே நம்ம அதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டு ஷேக் பண்ணி நம்ம அப்ளை பண்ணுறது நல்லது. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் ரோலர் ப்ரஷ்ஷில் நம்ம யூஸ் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் ப்ரஷ்ஷில் யூஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கோட்டு யூஸ் பண்ணும்போது ஹரிசாண்டல்லையும், ரெண்டாவது கோட்டு யூஸ் பண்ணும்போது வெர்டிக்கலையும் யூஸ் பண்ணுங்கள். நல்லா காஞ்சிட்டான்னு பா உட்பகுதியும் காயணும், வெளிப்புறத்துலையும் காஞ்சிருக்கணும். ஒரு ரெண்டு ஹவர் மூணு ஹவர் கேப் விட்றது நல்லது. மற்ற ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணிவிட்டு ரொம்ப வெயிட் பண்ண வேண்டியிருக்கும் ஒரு நாள் அப்புறம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் குயிக்காகவே காயும். நம்ம உடனே ஒர்க்கை ஸ்டா ஸ்டார்ட் பண்ணிடலாம். பெயிண்டருக்கு இந்த மாதிரி இது வந்து ரொம்பவே நல்லது. கஸ்டமருக்கும் அப்படி தான். மிக்ஸ் பண்ணதும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு நம்ம அந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணும்போது அந்த பொரிஞ்சு சிந்த சுவர்கள் அப்ளை பண்ணும்போது அதுக்கு மேலே வரைக்கும் நம்ம பொரிஞ்சதுக்கு மேலே வரைக்கும் நம்ம ஒரு அடி எக்ஸ்ட்ராவாக நம்ம இதை அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி நல்ல அதுக்கான க்யூரிங் டைம்லாம் நம்ம கொடுத்த பிறகு அதுக்கு மேலே நம்ம வந்து புட்டி அப்ளை பண்ணலாம். வால்கேர் புட்டியோ இல்லை அக்ரிலிக் புட்டியோ எதுனாலும் யூஸ் பண்ணலாம். இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு ப்ளஸ் என்னென்னா, நம்ம வந்து இதில் கலர் ஆட் பண்ணிக்கலாம். மற்ற எந்த ப்ராடக்ட்லேயும் அப்படி கலர் ஆட் பண்ண முடியாது. கண்டிப்பாக புட்டி யூஸ் பண்ணி தான் ஆகணும். இதில் புட்டியும் யூஸ் பண்ணலாம், ரெண்டு கோட்டு அப்ளை பண்ண பிறகு. இல்லை புட்டி தேவையில்லை, வால்கர் புட்டி இல்லை ஏதோ எந்த இன்டீரியர் புட்டியும் நீங்கள் யூஸ் பண்ணாண்டா, ஸ்ட்ரைட்டாகவே பெயிண்ட் அடிக்கணும்னு சொன்னால் நீங்கள் அந்த ஸ்டைனரை மட்டும் இதே கலரை வந்து நீங்கள் என்ன கலர் உங்கள் சுவருக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களோ அந்த கலரை இதில் ஆட் பண்ணி நம்ம இது ரெண்டு கோட்டு அப்ளை பண்ணாலே ஓரளவு மேட்ச் ஆகி வந்துடும். இது ஒரு ப்ளஸ்ஸு. இந்த ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வீட்டை வீட்டோட அவுட்டரில் ப்ரைமராக கூட இது யூஸ் பண்ணலாம். விலையும் இருபது லிட்டரோட ப்ரைஸ் ஆறாயிரத்தி சம்திங் தான் வரும். நல்ல வாட்டர் ப்ரூஃபிங்காக இருக்கும். புது building க்கு ஒரு ஆறு மாதம் கழித்து அப்ளை பண்ணுறது நல்லது. டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய நிறைய ப்ராடக்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் கடைகள் தான் அதிகமாக இருக்காது. உங்களுக்கு சுவர்களில் வந்து சிமெண்டோட பொறிஞ்சு வந்துருதுன்னா கண்டிப்பாக டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய pidifin டூ கேங்கிற ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணுங்கள். அதில் ரெண்டு சைஸ் ப்ராடக்ட் இருக்குது, அதை யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த ப்ராடக்ட்டு. நீங்கள் அதுக்கு மேலே புட்டி ரெண்டு கோட் அப்ளை பண்ணிவிட்டு இன்டீரியரில் நீங்கள் உங்களுக்கு ஃபினிஷிங்கான சுவர் வேணும்னா, ஸ்மூத் சுவர் வேணும்னா அதில் ரெண்டு கோட் அப்ளை பண்ணிவிட்டு அதை தேய்ச்சி அதுக்கு மேலே primer ஏதாவது யூஸ் பண்ணி, இல்லைனா இந்த இதையே லூஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு அதுக்கு மேலே ரெண்டு கோட்டு க கலர் அப்ளை பண்ணலாம். இதே வெளிப்புற சுவர்களுக்கு கலர்லாம் வேண்டாம், எனக்கு ஸ்ட்ரைட்டாகவே கலர் ஏற்கனவே இருக்கிற கலரில் எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணால் அதுவும் ஒரு நல்லது தான். டாக்டர் ஃபிக்ஸிட் sure சீலை பொறுத்த வரைக்கும் zero point five mm crack கூட ஃபில் பண்ணும். இது நீர்க்கசிவை தடுக்கக்கூடிய ப்ராடக்ட்டில் இது ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட்டு. இதை வந்து ரூஃபுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம், எக்ஸ்டீரியருக்கும் யூஸ் பண்ணலாம். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். ஒருவேளை நீங்கள் யூஸ் பண்ணி அது நல்லா இல்லைனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், எப்படி யூஸ் பண்ணாங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லும்போது மற்றவங்களுக்கு அது யூஸ் பண்ணலாம் இருக்கும். அதே மாதிரி டாக்டர் ஃபிக்ஸிட்டில் இருக்கக்கூடிய ரூஃப் சீலாக இருக்கட்டும், இன்னும் வேறு ப்ராடக்ட் வாட்டர் ப்ரூஃபிங் ப்ராடக்ட் நிறைய பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து நம்ம ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது. டாக்டர் ஃபிக்ஸிட் நேமில் இருக்குது Home decor தமிழ் சேனலில். உங்களுக்கு தேவைன்னா அந்த ப்ளேலிஸ்ட்டில் கண்டிப்பாக பாருங்கள், செக் பண்ணிக்காங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம்லேயும் Home decor தமிழ்ன்ட்டு நம்மளோட பேஜ் இருக்குது. ஃபேஸ்புக் பேஜ்லேயும் home decor Tamil painting channel இருக்குது. ஃபேஸ்புக்கில் இன்ஸ்டாகிராமில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பாருங்கள். நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். உங்களோட உங்களோட சப்போர்ட் இருந்தால் மேல் மேலும் நான் வீடியோ போடுறதுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் கண்டிப்பாக எந்த ப்ராடக்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் வீடியோ மேக் பண்ணுவேன். அது மாத்திரம் இல்லை, என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ எண்ட்லேயும் கொடுத்துருப்பேன். அதில் எந்த டீட்டெயில்னாலும் நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you friends. Video பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.